கடலூர் மாவட்டத்துல பாஜகவிற்கு ஓட்டு போட்ட ஒரு பெண்ணை அங்கிருந்த திமுக காரங்க அடிச்சிருக்காங்க. அவங்க அடிச்ச அடியில அந்த பெண் அங்கேயே ஸ்பாட்ல இறந்துட்டு இருக்காங்க. அந்த விவகாரமானது தமிழகத்துல மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவருடைய கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அவரு இதை பத்தி பேசினதுக்கு அப்புறமா இன்னும் பெரிய அளவுல இந்த விவகாரத்தை குறித்து எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விவகாரமானது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. தமிழக காவல்துறை ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேசியவாத சிந்தனையுடைய சோசியல் மீடியா இன்ஃபுளுசரை எச்சரிக்கவும் செஞ்சிருக்காங்க. இது மேலும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. இது பற்றி தெளிவா பாத்திரலாம். அடுத்து தூர்தர்ஷன் லோகோ இருக்கு இல்லையா, புதிய லோகோ, அது குறித்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பாத்திரலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ஃபேஸ் ஒன் கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழகத்துல நடந்திருக்கு. இந்த தேர்தலில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கிறதா நம்ம தொடர்ந்து செய்திகளை பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம தமிழக பாஜக தலைவர் உட்பட பெரிய தலைவர்கள் நிறைய பேரு இந்த தேர்தலில் நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. இதுக்கு நடுவுல கடலூர்ல பாஜகவிற்கு ஒரு பெண் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அங்கிருந்த திமுக காரங்க எதுக்கு நீ பானை சின்னத்துக்கு ஓட்டு போடல, எதனால நீ பாஜகவுக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்டு தகராறு பண்ணிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. அடிச்சதுனால அந்த பெண் ஸ்பாட்லயே இறந்தும் போயிருக்காங்க. இந்த விவகாரத்தை குறித்து தினமலர் தான் ஃபர்ஸ்ட் செய்தியா போட்டிருந்தாங்க. அப்புறமா நக்கீரன், பாலிமர் உட்பட பல மீடியாக்கள்ல இந்த செய்தியை கவர் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து, அதாவது நேத்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல அவருடைய கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அவரு இந்த ஒரு விஷயத்தை பத்தி எடுத்து பேசினதுக்கு அப்புறமா அது நேஷனல் லெவல்ல பேசும் பொருளா மாறி இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துருத்தட்டி அப்படிங்கிற ஒரு யூடியூபர் ஜெர்மனில உட்கார்ந்துகிட்டு மோடி ஒரு டிக்டேட்டர், அவரு மறுபடியும் வின் பண்ணாருன்னா இந்த நாட்டை யாராலும் காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட உருட்டு கதைகளை உருட்டிட்டு வீடியோக்களை போட்டுட்டு இருந்தான். இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு இல்லையா, இதை குவாட் பண்ணி அந்த துரு தட்டி கிட்ட எல்லாருமே கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. ஏன்பா நீ மோடிய சர்வாதிகாரின்னு சொன்ன, இந்தியால சர்வாதிகாரி ஆட்சி தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்த, இப்ப நடந்த இந்த சம்பவத்தெல்லாம் கொஞ்சம் பாரு, தமிழகத்துல, கேரளால, கர்நாடகால நடக்கக்கூடிய சம்பவத்தெல்லாம் கொஞ்சம் பாரு, இது குறித்துலாம் நீ பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை மக்கள் கேட்டுட்டு வராங்க. சரி, முதல்ல அண்ணாமலை அவர்கள் அந்த சம்பவத்தை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாத்திரலாம். இங்க சைட்ல அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த ட்விட்டரோட ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவு செய்து பாருங்க. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே உள்ள பக்கிரிமானியம் கிராமத்தை சேர்ந்த திருமதி கோமதி என்பவர் வாக்குப்பதிவு நாளன்று குடும்பத்தினர் கண்முன்னே திமுகவினரால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. தேர்தலில் தங்கள் கூட்டணிக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக திமுகவினர் இந்த பாதக செயலை செய்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட திமுகவினரை இன்னும் இந்த திமுக அரசு கைது செய்ததாக தெரியவில்லை. அரசியலமைப்பு சட்டம் குடிமக்களுக்கு வழங்கியிருக்கும் அடிப்படை உரிமையான வாக்களிக்கும் உரிமையை கூட தங்கள் விருப்பப்படி நடத்த வேண்டும் என்ற திமுகவின் சர்வாதிகார போக்கு ஜனநாயகத்துக்கு மிகுந்த ஆபத்தானது. இந்தியாவை காப்பாற்ற போவதாக கனவு கண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் முதலில் தனது கட்சி கட்சிக்காரர்களிடமிருந்து தமிழக மக்களை காப்பாற்றும் வேலையை பார்க்க வேண்டும். உடனடியாக இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்து கடும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இந்த சம்பவத்தை கையில எடுத்ததுக்கு அப்புறமா நேஷனல் மீடியால இந்த விவகாரமானது பேசும் பொருளா மாறி இருக்கு. பல நேஷனல் மீடியா இந்த விவகாரத்தை குறித்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய தமிழ் தி ஹிந்து இருக்கு இல்லையா, அவங்க அவங்களுடைய நியூஸ் வெப்சைட்ல அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டை அவங்களுடைய நியூஸ் வெப்சைட்லயும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த நியூஸ் லிங்கை எடுத்து தமிழ் ஹிந்துவோடைய ட்விட்டர் பக்கம் இருக்கு இல்லையா, அபிஷியல் ட்விட்டர் பக்கம், அதுல அந்த லிங்கை ஷேரும் பண்ணியிருந்தாங்க. தமிழ் ஹிந்து போட்ட அந்த ஒரு ட்வீட்ல கடலூர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் அவங்க ஒரு கமெண்ட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஏன் சார் அண்ணாமலையோடைய ட்வீட்ல நீங்க கமெண்ட் போட்டிருக்கலாமே, எதுக்கு சுத்தி வளைச்சு தி ஹிந்து போட்ட ட்வீட்ல நீங்க இந்த மாதிரி கமெண்ட் போடுறீங்க தெரியல. ஆனா நம்மளுடைய கடலூர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் பாத்தீங்கன்னா பத்திரிகை செய்தி சொல்லிட்டு ஒரு அறிக்கையை கமெண்டா போட்டிருந்தாங்க. அந்த பத்திரிகை செய்தியில என்னெல்லாம் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த கமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த கமெண்ட்டை தமிழ்நாடு போலீஸ் பாத்தீங்கன்னா ரீட்வீட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இங்க சைட்ல அது போற தயவு செய்து பாருங்க. Don't spread false news, stern legal action follows, Mister Sinha. அவர் வந்து பாத்தீங்கன்னா டேக் பண்ணி இத மாதிரி தமிழக காவல்துறை ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது கடலூர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் போட்ட அந்த ஒரு ட்வீட்டை இவங்க ரீட்வீட் பண்ணி இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதிலும் பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆக்சுவலி எல்லாருமே பாத்தீங்கன்னா எதனால இது மாதிரி கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்முடைய தமிழக காவல்துறையுடைய எல்லா ட்வீட்டுமே பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் ஆனது ஆஃப்ல தான் இருக்கும். இந்த ட்வீட்ல மட்டும் கிடையாதுங்க, எல்லா ட்வீட்லுமே ஆஃப்ல தான் இருக்கு. ஸோ குறிப்பிட்டு இந்த ட்வீட்ல மட்டும் தான் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு வராங்க. அது மாதிரி கிடையாது, எல்லா ட்வீட்லுமே கமெண்ட் செக்ஷன் ஆஃப்ல தான் இருக்கு. வேணா நீங்க போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த மிஸ்டர் சின்ஹா இருக்கார் இல்லையா, அவருடைய விவகாரத்தை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்ப அந்த பத்திரிகை செய்தியில கடலூர் போலீஸ் என்ன மாதிரியான விஷயங்கள் அதுல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா பார்த்துடலாம். இங்க சைட்ல போற தயவுசெய்து கவனமா பாருங்க. கடலூர் மாவட்ட காவல்துறை பத்திரிகை செய்தி. கடந்த பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை சுமார் ஆறு மணி அளவில் ஸ்ரீமுஷ்ணம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பக்கிரிமணியம் கிராமத்தில் உள்ள ஆலமரம் முன்பு இரு தரப்பினருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. ஒரு புறம் கலைமணி, அவரது மனைவி தீபா மற்றும் அவரது உறவினர்கள் ரவி, பாண்டியன், அறிவுமணி, அருள் செழியன், தர்மராஜ், மேகநாதன், ராஜா, விக்னேஷ் அனைவரும் வன்னியர்கள். இதுல எதுக்கு ஜாதியை மென்ஷன் பண்ணாங்கன்னு தெரியல. மற்றொரு பக்கம் ஜெய்சங்கர், அவரது மூத்த சகோதரர் ஜெயக்குமார், ஜெயக்குமாரின் மனைவி கோமதி மற்றும் அவர்களது மகன்கள் சதீஷ்குமார், ஜெயபிரகாஷ் அனைவரும் வன்னியர்கள். இதிலும் பாத்தீங்கன்னா அப்படிதான் போட்டிருக்காங்க.
ஜெய்சங்கரின் மகள் ஜெயப்பிரியாவை கிண்டல் செய்ததற்காகவும் ஜெயக்குமாரை தாக்கியதாக அவர் மீது போடப்பட்ட வழக்கை வாபஸ் பெறுமாறும் கலைமணியின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்க மறுத்ததற்காகவும் தன்னெழுச்சியாக வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த தகராறில் இரு தரப்பினரும் ஆயுதம் ஏந்தாமல் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ள கோமதி, ஜெயக்குமாரின் மனைவி, தலையிட்டு பிரச்சனை தடுக்க முயலும் போது கீழே விழுந்து உள்காயம் ஏற்பட்டது. கோமதியை முதலுதவி மற்றும் சிகிச்சைக்காக ஆண்டிமடம் பிஎச்சிக்கு அழைத்து சென்ற போது அவர் இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக Srimushnam P S C R number ninety six, அது அந்த கேஸ் டீடைல்ஸ்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். டிஎன் பெண்கள் துன்புறுத்தல் தடை சட்டம் வழக்கு இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு மணிக்கு பதிவு செய்யப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட மொத்தம் பத்து பேரில் ஐந்து பேர் கலைமணி, தீபா, கலைமணியின் மனைவி ரவி, மேகநாதன் மற்றும் அறிவுமணி ஆகியோர் கைது செய்யப்பட்டு இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டனர். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் மேற்கண்ட சம்பவம் இரு தரப்பினருக்கு இடையே இருந்த முன்விரோத காரணமாக நடந்துள்ளது என்பதும் வீடியோவில் குறிப்பிட்டுள்ளபடி குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக வாக்களித்ததால் தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளது முற்றிலும் தவறான கூற்றாகும். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான காணொலி முற்றிலும் பொய்யானது அப்படிங்கிற மாதிரி இந்த அறிக்கையில, இந்த பத்திரிகை அறிக்கையில, பத்திரிகை செய்தியில கடலூர் மாவட்ட காவல்துறை சொல்லியிருக்காங்க. அதாவது பானை சின்னத்துக்கு ஏன் நீ ஓட்டு போடல, எதனால தாமரைக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்டு அடிச்சதாகவும் அதனால அவங்க இறந்ததாகவும் தான் நாம செய்தியில பார்த்திருந்தோம். அதை தான் நாமளும் கடந்த வீடியோல சொல்லியிருந்தோம். ஆனா அது உண்மை கிடையாதாமா. ஏற்கனவே இருந்த முன்விரோத காரணமாக ரெண்டு பேருக்குள்ள அடிச்சிருக்காங்க, அதுலதான் இவங்க இறந்து போயிருக்கிறதா காவல்துறை சொல்லியிருக்காங்க, கடலூர் மாவட்ட காவல்துறை சொல்லியிருக்காங்க. சோ இத மாதிரி வரக்கூடிய செய்திகள் எல்லாமே பொய்யானது அப்படிங்கிற ஒரு விஷயத்த காவல்துறை சொல்லியிருக்காங்க. கடலூர் மாவட்ட காவல்துறை சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. செய்திகளை பார்த்த விஷயங்கள் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இத மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. ரெண்டுமே செய்திகளை தான் வந்திருக்கு. நக்கீரன்ல, பாலிமர்ல, தினமலர்லாம் பாத்தீங்கன்னா இத மாதிரி ஓட்டு போடாததுனால தான் அடிச்சாங்க, அதனாலதான் அந்த பெண் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாம பார்த்தோம். அதாவது இந்த அறிக்கை வரத்துக்கு முன்னாடி அந்த செய்திகளா வந்ததுனால நாம அதை ஃபர்ஸ்ட் பார்த்திருந்தோம். இப்போ காவல்துறை, கடலூர் மாவட்ட காவல்துறை இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துல எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா நாம யாருமே அந்த ஸ்பாட்ல இல்ல. அங்க இருந்த ஊர் மக்கள் சொன்னால் ஒழிய நமக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்தது, என்ன உண்மை அப்படிங்கிறது தெரிய போறது கிடையாது. இப்ப நாம மிஸ்டர் சின்ஹா அவருடைய விவகாரத்தை பற்றி பார்க்கலாம். ட்விட்டர்ல ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு மிஸ்டர் சின்ஹா யாருன்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ட்விட்டர்ல ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். மால்டீவ்ஸினுடைய எக்கனாமியை ட்விட்டர்ல உட்கார்ந்துகிட்டு அழிச்சவர் மிஸ்டர் சின்ஹா தான். இந்த மால்டீவ்ஸ் விவகாரம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்ன நடந்தது, இந்தியாவுக்கும் மால்டீவ்ஸ்க்கும் எது மாதிரியான பிரச்சனை நடந்தது அப்படிங்கறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த விவகாரத்துல முக்கியமான காரணகர்த்தாவா இருந்தது இவர் தான், இந்த சின்ஹா தான். இவர் பாத்தீங்கன்னா தேசியவாதி, ஒரு நல்ல தேசியவாதி. நாமெல்லாம் எப்படி இருக்கோமோ அப்படிதான் பாஜக தப்பு பண்ணியிருந்தாலும் பாஜக பண்ற தப்பை எடுத்து சொல்லுவோம் இல்லையா, அத மாதிரியான ஒரு தேசியவாதி தான் இவரும். அவரை மென்ஷன் பண்ணி நம்முடைய தமிழக காவல்துறை ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற வகையில மிஸ்டர் சின்ஹா என்ன சொல்லியிருக்காருன்னா, Dear T N Police, I have deleted T B E news, but this same news was reported by local news channels. Even the Tamil Nadu B J P chief Annamalai raised his concern. Instead of going after news agencies, you choose to target me just because I'm an ordinary man or someone forced you. அதாவது நான் ஒரு சாதாரணமான ஆள் அப்படிங்கிறதுனால நீங்க என்ன டார்கெட் பண்றீங்க, அப்படி இல்லைன்னா யாராச்சும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணிருப்பாங்க, அதனால தான் நீங்க என்ன டார்கெட் பண்றீங்க. நான் மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை எடுத்து பேசியிருக்காரு, லோக்கல் நியூஸ் சேனல்ஸ் இதை பத்தி எடுத்து பேசியிருக்காங்க. அவங்கள பத்தி எல்லாம் எதுவும் நீங்க சொல்லாம டைரக்டா என்ன ஏன் டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. அப்புறம் அவர் இந்த விவகாரத்தை குறித்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு இருக்காராமா, அதை பத்தி இவர் சொல்லியிருக்காரு. கடலூர்ல அந்த பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை குறித்து நாம தினமலர்ல பார்த்தோம், நக்கீரன்ல பார்த்தோம், பாலிமர்ல பார்த்திருக்கோம். நக்கீரன் எப்படிப்பட்ட ஊடகம் அப்படிங்கிறது உங்கள எல்லாருக்குமே, உங்களை நிறைய பேருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட நக்கீரன்லயே இந்த விவகாரத்தை குறித்து தெளிவா போட்டுருக்காங்க. ஆனா தமிழக காவல்துறை அதெல்லாம் போய் நீங்க அதை நம்ப கூடாது, உண்மையிலே நடந்த சம்பவம் என்னன்னா ரெண்டு பேருக்குள்ள இருந்த முன்விரோதம் காரணமா தான் ரெண்டு பேர் அடிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நடுவுல சண்டையை தடுக்க போன இவங்கள வந்து பாத்தீங்கன்னா தாக்கியிருக்காங்க, அவங்க கீழே விழுந்து இறந்து போயிருக்காங்க. சோ தயவு செய்து நீங்க இதை மாதிரி தவறான செய்திகளை பரப்பாதீங்கன்னு சொல்லி காவல்துறை சொல்லியிருக்காங்க இல்லையா? இத மாதிரி அவங்க சொன்னதுக்கு அப்புறமா நிறைய பேர் சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழக காவல்துறை போட்ட அந்த ஒரு ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன், இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. குண்டு வெடிச்சாலே சிலிண்டர் தான்னு மூடி மறைச்சவங்க கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த ஒரு ட்விட்டை இவங்க ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. அதாவது கோயம்புத்தூர்ல சிலிண்டர் குண்டு வெடிச்சது இல்லையா, அது குறித்து தான் இதுல இவர் சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா போலீஸ்கார் போலீஸ்கார் இது உங்க பத்திரிகை தானே அப்படின்ற மாதிரி போட்டுட்டு நக்கீரன்ல வந்த ஒரு செய்தி இருக்கு இல்லையா, அந்த செய்தியுடைய ஸ்கிரீன்ஷாட்டை போட்டிருக்காங்க. அடுத்ததாக கார்த்திக் கோபிநாத் அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, we all know that the spineless T N police is becoming a political arm of the Arivalayam. Now it wants to take legal action, basically harass a nationalist Mister Sinha, who has merely quoted from news reports. Will you take action against Polimer, Dinamalar, அப்புறம் அந்த நக்கீரன் இவங்களாம் அட்டாக் பண்ணி இவங்க மேலே நீங்க ஆக்ஷன் எடுப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கார்த்திக் கோபிநாத் அண்ணன் கேட்டிருக்காரு. அப்புறம் விஜய் பட்டேல் இவர் பாத்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் ஃபேக்ட் செக்கர், இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, hello Tamil Nadu police, when are you going to take action against this fake news peddler? நம்மளுடைய முகமது ஜுபைர் இருக்கார் இல்லையா, அவர் போட்ட ஃபேக் நியூஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு ஒரு வீடியோவா, ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோ மாதிரி ரெடி பண்ணி அந்த வீடியோவை ஷேர் பண்ணி இதே மாதிரி ஃபேக் நியூஸை போடுற இந்த நபர் மீது நீங்க எப்ப ஆக்ஷன் எடுக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக காவல்துறையை இவர் கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்து சங்கி பிரின்ஸ் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேங்கைவயல் குற்றவாளிகளை நானூத்தி ஐம்பது நாளா பிடிக்காம மிக்சர் தின்னுட்டு போலீஸை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஸ்டாலின் திமுக பிரச்சனையில் மாட்டியவுடன் நக்கீரன் வெப் முதல் நாளில் குற்றவாளியை பிடிச்சிட்டேன் என எஃப்ஐஆர் பதிவு செய்து நியாயம் கெட்ட மக்களை மிரட்டுவது கோழைத்தனம் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு தமிழக காவல்துறையை டேகும் பண்ணியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா, நீ ஏன் எங்க கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என கூறி ஏழு பேரும் ஒன்றாக சேர்ந்து கோமதியை பலமாக தாக்கியுள்ளனர்.
இது பாத்தீங்கன்னா நக்கீரன்ல வந்திருக்கக்கூடிய செய்தி. நக்கீரன்லயே போட்டிருக்காங்க இத மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நக்கீரன்லயே போட்டிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஊர் பேரு தப்பா போட்டதுக்கு பாஜக காரங்களை ஜெயிலுக்குள்ள வச்சு சித்திரவதை செய்த விளங்காத மாடல் அரசு இந்த நாரின பத்திரிகை மேல நடவடிக்கை எடுக்குமா அப்படி மாதிரி கேட்டிருக்காரு. அதாவது நம்முடைய எஸ் ஜி சூர்யா இருக்கார் இல்லையா, அவரு ஒரு ஊரோட பேரை தப்பா போட்டுட்டாருங்க. ஏதோ ஒரு சம் ட்வீட் போடும்போது ஊரோட பேரை தப்பா போட்டு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்காக அவரை கைது செஞ்சு உள்ள வச்சிருந்தாங்க. இது பயங்கரமா வைரலா போச்சு. அந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணி இந்த ஒரு ட்வீட்டை இவர் போட்டிருக்காரு. இதை தொடர்ந்து இந்த விவகாரத்தை குறித்து இந்தியாவிலேயே அறிவார்ந்த ஐடி விங்கான நம்முடைய திமுக IT wing என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஃபேக் நியூஸ், இதை யாரும் நம்பாதீங்க, இது வந்து பாத்தீங்கன்னா பர்சனல் இஷ்யூல நடந்த விஷயம் தானே தவிர ஓட்டுனால வந்த விஷயம் கிடையாது, அவங்களுக்கு மாத்தி ஓட்டு போடுறதுனால நடந்த சண்டை கிடையாது, அதனால ஏற்பட்ட மரணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அறிவார்ந்த ஐடி விங்கு இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. அடுத்ததாக தூர்தர்ஷனுடைய லோகோவை, புது லோகோவை மத்திய அரசாங்கம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் எதிர்ப்பு தெரிவிச்சது, கண்டனத்தை பதிவு செஞ்சது மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி. ஓகேங்களா, அவங்கள தொடர்ந்து இப்ப நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. பாருங்க, உலக பொதுமறை தந்த வள்ளுவருக்கு காவி சாயம் பூசினார்கள், தமிழ்நாட்டின் ஆளுமைகளின் சிலைகள் மீது காவி பெயிண்ட் ஊற்றி அவமானம் படுத்தினார்கள், வானொலி என்ற தூய தமிழ் பெயரை ஆகாசவாணி என சமஸ்கிருத மயமாக்கினார்கள், பொதிகை என்ற அழகிய தமிழ் சொல்லையும் நீக்கினார்கள், தற்போது தூர்தர்ஷன் இலச்சினையிலும் காவி கரையை அடித்திருக்கிறார்கள். தேர்தல் பரப்புரையில் நாம் சொன்னது போன்றே அனைத்தையும் காவிமயமாக்கும் பாஜக சதி திட்டத்தின் முன்னோட்டம் தான் இவை. இந்த ஒற்றைவாத பாசிசத்துக்கு எதிராக இந்திய மக்கள் வெகுண்டெழுவதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் அப்படி மாதிரி சொல்லிட்டு ரெண்டு லோகோவை போட்டு வச்சிருக்காரு. அதாவது ரெட் கலரா இருந்தது இதுக்கு முன்னாடி, இப்போ ஆரஞ்சு கலரா காவி கலரா மாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு லோகோவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆடும் பண்ணியிருக்காரு. நாம இந்த விஷயத்தை குறித்து மம்தா பானர்ஜி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே, அப்பவே நம்ம விளக்கம் கொடுத்திருந்தோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேயே தூர்தர்ஷனுடைய லோகோ பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல தான் இருந்திருக்கு. அது ஒன்றும் புதுசு கிடையாது, பழசுதான். ஆனா எதனால எல்லாருமே புதுசா ஏதோ இப்பதான் சேஞ்ச் பண்ண மாதிரி கேட்கறாங்கன்னே தெரியல. அது மட்டும் இல்லாம சில பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமான கமெண்ட்னா இதுதான், சன் டிவியோட லோகோ இருக்கு இல்லையா, அதுவும் பாத்தீங்கன்னா காவி கலரா தான் இருக்கு, சோ இதுவும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வியும் கேட்டிருந்தாங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது பாருங்க. ஊருக்கு மட்டும்தான் உபதேசமா? நடிகை ஜோதிகாவுக்கு சென்னையில் ஓட்டளிக்கும் உரிமை இருந்தும் அவர் இந்த முறை ஓட்டளிக்காமல் நேபாளத்துக்கு சுற்றுலா சென்றுள்ளார். இதனால் சூர்யா ஊருக்கு மட்டும்தான் உபதேசம் எல்லாம் செய்வாரா என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர் அப்படிங்கிற மாதிரி செய்தியை போட்டு தினமலர்காரன் கலாய்ச்சி விட்டான். அடுத்து பாருங்க, ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் ஓட்டு போடல. தமிழகத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் மொத்தம் உள்ள ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்காளர்களில் நான்கு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்கு பேர் தான் ஓட்டு போட்டுள்ளனர். ஒரு கோடியே தொண்ணூறு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு பேர் ஓட்டு போடவில்லை. அதாவது முப்பது புள்ளி ஐந்து நான்கு சதவீதம் பேர் ஓட்டு போடவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது அப்படிங்கிற ஒரு செய்தியா. இது முக்கியம் கிடையாதுங்க. இதுக்கப்புறம் பார்க்க போறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதையும் பாருங்க. கில்லி ரீ ரிலீஸ் கொண்டாட்டம். படம், ஒரு படம் பாக்குறதுக்கு அங்க அவ்வளோ பேர் போயிருக்காங்க. ஒரு பழைய படத்தை பாக்குறதுக்கு, ஒரு படத்தை பாக்குறதுக்கு அவ்வளோ பேர் போயிருக்காங்க. ஆனா ஓட்டு போடுறதுக்கு யாரும் போகவே இல்லை. அவ்வளவுதான் சென்னையில இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணமா இருக்கு. முக்கியமா சென்னையில தான் பாத்தீங்கன்னா ரொம்ப லோவஸ்ட் ஓட்டு பதிவாயிருக்கு. மற்ற இடங்களை விட சென்னையில சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா ஓட்டு போடல, சரியா அவங்க ஓட்டு போடல. வாய்க்கிழியே இந்த மக்கள் பேசுவாங்களே தவிர அவங்களுடைய கடமைய செய்யறாங்களா? இல்ல. ஓட்டு போடுறது கூட அவங்க வெளியே வர மாட்டேன்றாங்க. இதோ சூர்யா ஜோதிகாலாம் பாருங்க, சூர்யா வந்தாருன்னு நினைக்கிறேன். ஆனா ஜோதிகா வெக்கேஷன்ல வெளியே போயிட்டு இருக்காங்க, டூருக்கு போயிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்றது, தமிழகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்காங்க. எல்லாருமே சொல்ல மாட்டேன், ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமா இருக்காங்க. அவங்க வெறும் என்டர்டைன்மெண்ட் பர்பஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு தான் முழு கவனம் கொடுக்குறாங்களே தவிர மத்தபடி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவங்க கவனம் செலுத்துறதே கிடையாது. யார் எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படி மாதிரிதான் இருக்காங்க. கிரிக்கெட் வந்தா அதுக்கு கூட்டமா போய் பாக்குறாங்க, இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்தா கூட்டமா போய் பாக்குறாங்க. புது படமா இருந்தா கூட பரவாயில்ல, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்தை மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்றாங்க, அதுக்கு இவ்வளவு பேர் கூட்டமா போயிருக்காங்க. என்ன சொல்றது? சோ அதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.